Hi friends, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்கும், என்னடா இந்த அம்மா டெய்லி வீடியோ போடுதே, ஒரு நாலு தொட்டியை வச்சு உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு உருட்டிட்டு உருட்டி வீடியோ போடுதே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஓகேவா? ஸோ ஓகே, இப்போ வாங்க என்னோடய கார்டனை பார்த்துட்டு உங்களோட லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் எனக்கு கண்டிப்பாக நீங்கள் தெரிவித்தே ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா என்னோடய எஃபர்ட் எந்த அளவுக்கு இருக்குன்றது நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணுங்க. அதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? பாருங்கள், இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கிற பால்கனியில் இருக்கிற அந்த கார்டன். இதில் எல்லாமே மரங்கள் தான் இருக்குது. செடியிலேருந்து என்கிட்ட என்ன மரம் இல்லைன்னு கேட்டிங்கன்னா நான் சட்டுன்னு சொல்லிவிடுவேன். என்கிட்ட என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா என்னால் சொல்ல முடியாது, அவ்வளோ மரங்கள் இருக்குது. பாருங்கள், இதுதான் முருங்கை மரம். இதெல்லாம் இது பப்பாளி, அப்புறம் அது ஒரு வாழை மரம். அதாவது ஆசைக்கு ஒரு மரம்னு சொல்லுவாங்க இல்லையா? வீட்டில் கவர்மெண்ட் சொல்கிறாங்கங்க, இயற்கையை பாதுகாக்க வீட்டுக்கு ஒரு மரம் மரம் வளர்ப்போன்னு சொல்லிட்டு. நான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே ஒரு மூ இரநூறு மரம் வளர்த்துட்ருக்குறேன். பலா மரம், வாழை மரம், மாமரம். மாமரத்துலேயே ஒரு எட்டு வெரைட்டி இருக்குது. அப்புறம் வாட்டர் ஆப்பிளில் ஒரு எட்டு வெரைட்டி இருக்குது. அப்புறம் ட்ராகன் ஃப்ரூட்டில் ஒரு நாலஞ்சு வெரைட்டி இருக்குது. அப்புறம் ஆரஞ்சுலேயே ஒரு நா சாத்துக்குடி ரெண்டு வெரைட்டி, அப்புறம் ஆரஞ்சில் ஒரு நாலஞ்சு வெரைட்டி, நார்த்தங்காய், நெல்லிக்காய், விழும்பிக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா சூரணம் செடி, செடார்பே செடி, அப்புறம் பார்த்திங்கன்னா சொல்லிக்கிட்டே போகலாங்க. நிறைய அதாவது இருக்குது பூக்கள், பூச்செடியும். அதாவது சின்ன சின்ன தேடல் இப்போது ஒரு குட்டி காடாக அமைஞ்சிருச்சு. இவங்களை டெய்லி பராமரிக்கிறது தாங்க என்னோடய வேலை. இவங்களெல்லாம் பராமரித்து முடித்ததுக்கு அப்புறம் தான் என்னோடய மற்ற வேலையை வேலையை நான் செய்வேன். ஏன்னா இவ்வளவும் உயிருங்க, கடவுள் என்கிட்ட தந்த இவ்வளோ உயிரையும் நான் பத்திரமா பாதுகாக்கணும். ட்ராகன் ஃப்ரூட்டு எல்லாமே அந்த சைடு ஃப்ளோவில் இருக்குது. சப்போட்டா, சப்போட்டாவில் ஒரு நாலு வெரைட்டி சப்போட்டா வச்சுருக்குறேங்க. ஸ்டார் ஃப்ரூட் வச்சுருக்கிறேன், கரும்பு வச்சுருக்கிறேன், அப்புறம் பார்த்திங்கன்னா பலா வச்சுருக்கிறேன். அப்புறம் இது காஃபி, நம்ம காஃபி செடியில் இப்போது இது வந்து அரேபிக்கா காஃபி. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது குட்டை ரகம், நிறைய பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்மளோட அதாவது பல வாட்டி ட்ரை பண்ணி சக்ஸஸாக எடுத்த ஒரு விஷயம் என்னோடய மிளகு செடி மிளகு. பலாக்கில் பலா மரத்துலலாம் நல்ல அழகான காய்கள் வந்துருச்சு. இந்த பிஞ்சுகளை பார்க்க மனசுக்கு சந்தோஷமாக இருக்குதுங்க. ஸோ அப்புறம் கொக்கோ மரம், இது கொக்கோ மரம், அதுலேயும் பிஞ்சுகள் இருக்குது. பக்கத்தில் இருக்கிறது வெத்திலை. சரி வாங்க, கீழே கார்டன் முடிஞ்சிருச்சு, அடுத்து மேலே கார்டனுக்கு போவோம், மாடிக்கு போகலாம்.
இது நம்ம படியேறி வர இடத்துல சின்ன சின்ன ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பட் ரோஸு. சரி வாங்க, ட்ரோன் பார்வையில் ஒரு வாட்டி என்னோடய கீழ் கார்டனை பார்த்துடலாம். எல்லாமே நாங்கள் வந்து மேலே கிரில் போட்டிருப்போங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே குரங்கு ஜாஸ்தி, அதனால் நாங்கள் கிரில் போட்டிருப்போம். ஸோ இது நம்மளோட மயிர்கொன்றை பூ, திப்பிலி. இது பார்த்திங்கன்னா வெள்ளை நாவல், அதுலேயும் பூக்கள் வந்திருக்கு. அது பின்னாடி இருக்கிறது சூரணம் செடி, ரெட்டு, அப்புறம் ஆரஞ்சும். அப்படியே நம்மளோட மதுக்காமினி, இங்கேயும் ஒரு மாமரம் இருக்குது. அப்புறம் மேலே இருக்கிற golden shower, yellow shower flower plant, கீழே இருக்க அந்த இதில் கேரட்டுங்க, அது ஃபுல்லாகவே கேரட்டு தான் போட்டிருக்கிறேன். ஸோ இது ஒரு வாட்டர் ஆப்பிள். அப்புறம் இதில் மல்லிப்பூ செடி, கனகாமரம் செடி அதெல்லாம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஆவாரம் பூ, கிரேப்ஸு எல்லாமே நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குங்க. லாங் மல்பரி, ஷார்ட் மல்பரி, அப்புறம் அடீனியம். அடீனியம் மட்டுமே ஒரு முப்பத்தஞ்சு வெரைட்டி வச்சுருப்பேங்க. நல்லா கொத்து கொத்தாக இப்போ இந்த சம்மருக்கு பூக்குது. இது மணத்தக்காளி கீரை. நிறைய மரங்கள் அழகழகாக. இதுக்கு பழுத்த இலை ஒன்றும் விடாமல் எடுத்துருவேன். ரெண்டாவது நம்ம வீட்டிலேயே யூஸ் பண்ணுற காய்கறி கழுவுற தண்ணி, கஞ்சி தண்ணி, இந்த மாதிரி மீன் கழுவுற தண்ணி, இதெல்லாம் தான் இந்த செடிகளுக்கு நான் யூஸ் பண்ணுவேன். நோய் தாக்கம் பெருசாக என்னோடய செடிகளுக்கு வந்தது கிடையாது. இது கொடி உருளை, இது ஃபேஷன் ஃப்ரூட்டு. அந்தந்த செடி அந்தந்த சீசனுக்கு நான் போடுற எஃபர்ட்டுக்கு மரியாதை கொடுத்து எனக்கும் ஒரு சர்ப்ரைஸை கொடுத்து அவங்க ஜரூராக காய்க்கிறாங்க. ஃபேஷன் ஃப்ரூட்டில் ஒரு நாலு வெரைட்டி வச்சுருக்குறேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சிட்ரஸ் செடி தான் வச்சுருக்கிறேன். ஸ்வீட் லெமன், சாத்துக்குடி, நார்த்தை, அப்புறம் பார்த்திங்கன்னா பம்பளி மாஸ், இது இது இலந்த மரம், கொய்யா, இது வந்து இது மல்பரி. கொய்யாலேயே ஒரு எட்டு ஒம்பது வெரைட்டி வச்சுருக்குறேங்க நான். அப்புறம் ஸ்ட்ராபெரி, அப்புறம் மினியேச்சர் சாத்துக்குடி பூக்கள். அதே மாதிரி பேப்பர் பூலேயே பார்த்திங்கன்னா ஒரு ஆறு வெரைட்டி வச்சுருக்கிறேன். பேப்பர் பூ பார்த்திங்கன்னா ரோடு பக்கமாக ஃப்ளோ ஆகிருக்கும். இதுதாங்க என்னோடய குட்டி உலகமே. இந்த உலகத்துக்குள்ளே தான் நான் இருக்கிறேன்.
இது மல்பரி. இது பா பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்ட்ராபெரி. ரெண்டு செடி இருக்குது. அதில் பூக்களும் காய்களும் பழங்களும் இருக்குது. இதெல்லாம் சர்வே பண்ணி கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டங்க. ஒரு குழந்தைய கூட அழகாக ஈஸியாக வளர்த்துடலாம். ஆனால் இந்த ஸ்ட்ராபெரியெல்லாம் வளர்க்குறது தாங்க ரொம்ப கஷ்டம். இது கொய்யாக்காய் எல் ஃபார்ட்டி நைன். இது வெள்ளரி வறுக்க மாங்காய் பூக்கள் வந்திருக்கு. இதுதான் பாருங்கள், அழகான பேப்பர் பூ. வாசனை இல்லைனாலும் அது தனி அழகு தாங்க. ஏ அதாவது வாசனை இல்லாத பூக்களுக்கு தான் வந்து அழகு அதிகம். என்னை பொறுத்த வரைக்கும் அடீனியம், பேப்பர் பூ இதெல்லாம் பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டான ஒரு இது, கண்ணுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். இது பகவான் மாதுளை. ஸோ இது மல்பரி. மல்பரிலேயே ஒரு மூணு வெரைட்டி இருக்குங்க என்கிட்ட. ஷார்ட் வெரைட்டி இந்த மாதிரி ஒரு விர ஒரு பாதி விரல் சைஸுக்கும், அப்புறம் நீட்டு லாங் மல்பரியும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா தாய்வான் பிங்க்கு கொய்யா. எந்த நேரமும் காய்ச்சிக்கிட்டே இருப்பாங்கங்க இவங்க. மனசு நோகாமல் என்னை பார்த்துப்பாங்க. இவங்க எல்லாரும் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் செடிகளோட பேசணும். நம்ம பேசும்போது அவங்க நம்மளோட உணர்ச்சியை கண்டிப்பாக அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. இது முள்ளங்கியும் நூக்குளும் போட்டிருக்கேன். இது பக்கத்தில் வேர்க்கடலை போட்டிருக்கிறேன். ஸோ எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க இவங்கக்கிட்ட வந்து பேசுகிறது. நான் கேட்பேன், நான் உங்களுக்கு டெய்லி உரம் கொடுக்குறேன், தண்ணி கொடுக்குறேன், பூக்க மாட்டுறீங்களே, காய்க்க மாட்டுறீங்களேன்னும் போது ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்கும் அந்த கார்டனில். திடீர்னு ஒரு செடியில் பூ வந்திருக்கும், பூக்கவே பூக்காத செடியில் பூ வந்திருக்கும். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அப்போது ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம உணர்வையும் அவங்க புரிஞ்சிக்கிறாங்க இல்லையா? அதனால் இது தவரஞ்செடி ரெண்டாவது அரை இதுக்கு பூக்கள் வந்து பூத்துட்ருக்குது. இது எல்லோ கலர் அடீனியம். ஸோ என்னை யாராவது எங்கேயாவது வெளியில் வான்னு சொல்லி கூப்பிட்டாலே நான் போக மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு என்னோடய கார்டனில் ஏன் எனக்கு டைம் சரியாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா என்னோடய கார்டனே ஒரு குட்டி ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்கும். அடீனியம்ங்க நல்லா கொத்து கொத்தாக இப்போ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஓவராலாக இதுதாங்க நம்மளோட குட்டி காடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.